Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம். எரிபொருள் விநியோகம் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. நாட்டில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வார இறுதி விடுமுறை நாளான இன்றும் எரிபொருள் விநியோகம் இடம்பெறுவதாக அதன் தலைவர் டி ஜே ராஜகருணா ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். எனினும் மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு பிரச்சினைக்கு இதுவரையில் உரிய தீர்வு எட்டப்படவில்லை என அந்த சங்கம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் உள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று முன்தினம் முதல் நிலவிய வாகன வரிசைகள் நேற்றிரவு முதல் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்திற்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. எனினும் நேற்று முதல் இந்த ஒப்பந்தத்தை நிலை நிறுவுவதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்திருந்ததுடன் குறித்த கழிவு தொகையை நிர்ணயிப்பதற்காக ஒரு புதிய முறைமையொன்றும் செயற்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிரப்பு நிலையங்களுக்கான செலவு, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு இடையிலான தூரம், மாதாந்த விற்பனை அளவு மற்றும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கடந்த ஐந்து வருட காலமாக பராமரிக்கப்படும் தரவு உள்ளிட்ட காரணிகளின் அடிப்படையில் சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வகைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே அவற்றுக்கு வழங்கப்படும் கழிவு கொடுப்பனவின் அளவும் தீர்மானிக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.